ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி எட்டாம் திருமொழி நான்காவது பாசுரம். கௌசலையார் சக்கரவர்த்தி திருமகனை ராமனை தாலாட்டுதல். தாமரை மேல் அயன் அவனை படைத்தவனே, தசரதன் தன் மாமதலாய் மைதிலி தன் மணவாளா, வண்டினங்கள் காமரங்கள் இசைபாடும் கணபுரத்தென் கருமணியே, ஏமருவும் சிலை வலவா ராகவனே தாலேலோ. தாமரை மேலயன் அவனை படைத்தவனே, தசரதன் தன் மாமதலாய் மைதிலி தன் மணவாளா, வண்டினங்கள் காமரங்கள் இசைபாடும் கணபுரத்தென் கருமணியை ஏமருவும் சிலை வலவா ராகவனே தாலேலோ. தாமரை மேல் தன்னுடைய திருநாபி கமல திருநாபியில் இருக்கும் தாமரை மேல், திருநாபி கமலத்தில் கூட புரிஞ்சுக்கலாம். திருநாபி கமலத்தில் அயன் அவனை படைத்தவனே, பிரம்மாவை உண்டாக்கினவனே, அயனவனை படைத்தவனே, தசரதன் தன் மாமதலாய், தசரதனுடைய மூத்த குமாரன் மாமதலாய், மதலாயனா பையன், மாமதலாயனா மூத்த மகன், மைதிலி தன் மணவாளா சீதையனுடைய வல்லவன், வண்டினங்கள் காமரங்கள் இசைபாடும் வண்டு கூட்டங்கள் காமரம் என்கின்ற அந்த பண்ணை பாடுகின்ற ஒரு ராகம்னு வச்சுக்கோங்க. வண்டினங்கள் காமரங்கள் இசை பாடும் கணபுரத்தென் கருமணியே, திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கும் சௌரிராஜ பெருமாளை அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். ஏமருவும் சிலை வலவா, ஏமருவும் சிலை அப்படின்னா எய்வதற்கு தயாராக இருக்கிற அம்புகளோடு சேர்ந்த வில்லை உடையவனே, வில்லை வளைப்பதில் வல்லவனே, வில்லை கொண்டு அம்பை எய்துவதே சிறந்தவனே அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஏமருவும் சிலை வலவா, ஏமருவுன்னா ஏவுவதற்கு தயாராக இருக்கிற அம்புகளை உடைத்தான வில் அப்படின்னு புரியும். ராகவனே தாலேலோ. அச்சா பசம் படிக்கலாமா? தாமரை மேல் அயன்னவனை படைத்தவனே, தசரதன் தன் மாமதலாய் மைதிலி தன் மணவாளா, வண்டினங்கள் காமரங்கள் இசைபாடும் கணபுரத்தென் கருமணியே, ஏமருவும் சிலை வலவா ராகவனே தாலேலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.